வடகிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதிகளில் நிலவிய வளிமண்டல சுழற்சி காரணமாக இன்று காலை ஐந்து முப்பது மணிக்கு தென்மேற்கு வங்கதேசம் மற்றும் அதனையொட்டிய மேற்கு பகுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அரபிக்கடல், தெற்கு குஜராத் மற்றும் அதனையொட்டிய பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாகவும் இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடக்கு வடக்கு மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையக்கூடும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்த இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதிகளால் கொங்கன் கரையோர மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் மற்றும் மேற்கு வங்கம், ஒடிசா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் உள்ளிட்ட மாநிலங்களில் அடுத்த மூன்று நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடகிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதிகளில் நிலவிய வளிமண்டல சுழற்சி காரணமாக இன்று காலை ஐந்து முப்பது மணிக்கு தென்மேற்கு வங்கதேசம் மற்றும் அதனையொட்டிய மேற்கு பகுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அரபிக்கடல், தெற்கு குஜராத் மற்றும் அதனையொட்டிய பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாகவும் இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடக்கு வடக்கு மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையக்கூடும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்த இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதிகளால் கொங்கன் கரையோர மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் மற்றும் மேற்கு வங்கம், ஒடிசா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் உள்ளிட்ட மாநிலங்களில் அடுத்த மூன்று நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.